படைப்பனைத்தையும் எமக்களித்தீர் பலியாய் மீட்பு பணியாய் அன்பு கல்வாரிதனில் கனிந்தாய், கல்வாரிதனில் கனிந்தாய். மலையான என்னை தலை தாழ்த்தி நெஞ்சின் நிலை உயர்த்திடுவாய். மலையான என்னை தலை தாழ்த்தி நெஞ்சின் நிலை உயர்த்திடுவாய். மன்னையாளும் நிறை மகுடம் தன்னை பெறுவாய். மன்னையாளும் நிறை மகுடம் தன்னை பெறுவாய். படைப்பனைத்தையும் எமக்களித்தீர் பலியாய் மீட்பு பணியாய் அன்பு கல்வாரிதனில் கனிந்தாய், கல்வாரிதனில் கனிந்தாய். பொன் தேடிடும் செல்வன் தரும் காணிக்கை வீணே, விண்ணாடிடும் ஏழை தரும் அர்ப்பணம் தேனே. கரை காணும் இக செல்வம் ஈண்டிட வேண்டாம், கரை காணாக தீபம் ஏற்றிட வேண்டும். தருவாய் உன்னையே பெறுவாய் விண்ணையே, இறை வாழ்வினில் பொங்கி எழு, நிறை தேவனில் தங்கிவிடு. இறை வாழ்வினில் பொங்கி எழு, நிறை தேவனில் தங்கிவிடு.
இது எங்களுக்கு வாழ்வு தரும் அப்பமாக மாறும்.
இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக. இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.
படைப்பனைத்தையும் எமக்களித்தீர் பலியாய் மீட்பு பணியாய் அன்பு கல்வாரிதனில் கனிந்தாய், கல்வாரிதனில் கனிந்தாய்.
ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி பொதுக்காலம் பதினாறாம் வாரம் திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினான்கு, இறை வசனங்கள் ஐந்து முதல் பதினெட்டு முடிய. மக்கள் ஓடிப்போய்விட்டார்கள் என எகிப்திய மன்னனுக்கு அறிவிக்கப்பட்ட போது பார்வோனின் மனமும் அவன் அலுவலர் மனமும் இம்மக்களை பொறுத்தமட்டில் மாற்றம் கண்டது. நாம் இப்படி செய்து விட்டோமே, நமக்கு ஊழியம் செய்த இஸ்ராயேலரை ஏன்தான் அனுப்பிவிட்டோம் என்று அவர்கள் பேசிக்கொண்டனர். எனவே அவன் தன் தேரை பூட்டி தன் ஆள்களையும் கூட்டிக் கொண்டு கிளம்பினான். தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுநூறு தேர்களையும் மற்றும் எகிப்திலிருந்த எல்லா தேர்களையும் அவற்றின் படைத்தலைவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு புறப்பட்டான். ஆண்டவர் எகிப்திய மன்னனாகிய பார்வோனின் மனம் இறுகிவிடச் செய்தார். அவனும் இஸ்ராயேல் மக்களை துரத்திச் சென்றான். இஸ்ராயேல் மக்களோ வெற்றிக்கை உயர்த்தியவாறு சென்று கொண்டிருந்தனர். பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர்கள், படை ஆகிய இவை அனைத்தோடும் எகிப்தியர் அவர்களை துரத்திச் சென்று பாகால் செபோனுக்கு எதிரேயுள்ள பிககிரோத்தின் எதிரே கடலின் அருகில் பாளையம் இறங்கியிருந்த அவர்களை நெருங்கினர். பார்வோன் நெருங்கி வந்து கொண்டிருக்க இஸ்ரேல் மக்களும் தம் கண்களை உயர்த்தி எகிப்தியர் தங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை கண்டனர். பெரிதும் அச்சமுற்றவராய் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரல் எழுப்பினர். அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்தில் சவக்குழிகள் இல்லை என்றா எங்களை நீர் பாலை நிலத்தில் சாவதற்கு இழுத்து வந்தீர்? எகிப்திலிருந்து எங்களை வெளியேற்றி இப்படி எங்களுக்கு செய்துவிட்டீரே, எங்களை விட்டுவிடும், நாங்கள் எகிப்தியர்களுக்கு ஊழியம் செய்வோம் என்பதுதானே எகிப்தில் நாங்கள் உம்மிடம் கூறிய வார்த்தை. ஏனெனில் பாலை நிலத்தில் செத்தொழிவதை விட எகிப்தியருக்கு ஊழியம் செய்வதே எங்களுக்கு நலம் என்றனர். மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர்தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார். நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, ஏன் என்னை நோக்கி அழ வேண்டும்? முன்னோக்கி செல்லும்படி இஸ்ரேல் மக்களிடம் சொல். கோலை உயர்த்தி பிடித்தவாறு உன் கையை கடல் மேல் நீட்டி அதனை பிரித்து விடு. இஸ்ரேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து செல்வார்கள். நான் எகிப்தியரின் மனத்தை கடினப்படுத்துவேன். அவர்கள் இஸ்ரேலரை பின்தொடர்ந்து செல்வார்கள்.
அப்போது பார்வோனையும் அவனுடைய படைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறுவேன். பார்வோனையும் அவன் தேர்களையும் குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறும் போது நானே ஆண்டவர் என்று எகிப்தியர் உணர்ந்து கொள்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பன்னிரண்டு, வசனங்கள் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் மறைநூல் அறிஞர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவுக்கு மறுமொழியாக, போதகரே, நீர் அடையாளம் ஒன்று காட்ட வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம் என்றார்கள். அதற்கு அவர் கூறியது, இந்த தீய விபச்சார தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு இறைவாக்கினரான யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. ஜோனா மூன்று பகலும் மூன்று இரவும் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தார். அவ்வாறே மானிட மகனும் மூன்று பகலும் மூன்று இரவும் நிலத்தினுள்ளே இருப்பார். தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் ஜோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கு இருப்பவர்கள் யோனாவை விட பெரியவர்கள் அல்லவா? தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கு இருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, வாழ்க்கையின் ஒரு சில நேரங்களில் நாம் ஒரு சில நிகழ்வுகளால் வாழ்வின் விளிம்புக்கு தள்ளப்பட்டது போன்று உணர்ந்திருக்கக்கூடும். ஒரு சில வேதனைகள், துன்பங்கள் காரணமாக இதற்கு மேல் ஒன்றும் செய்ய இயலாது, இதுதான் முடிவு என்று எண்ணியிருப்போம். ஏறத்தாழ அதே போன்ற ஒரு காரியத்தை தான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். மோசேயும் இஸ்ராயேல் மக்களும் ஏறத்தாழ வாழ்வின் விளிம்புக்கு தள்ளப்பட்டனர். எகிப்தியரின் கையில் இறந்துதான் ஆக வேண்டும், அல்லது அவர்களிடம் சிக்கி முன்பு அனுபவித்ததை விட அதிகமான அடிமைத்தனத்தை அனுபவித்தாக வேண்டும் என்ற சூழலுக்குள் தள்ளப்பட்டனர். நாம் கூட இது போன்ற சூழல்களுக்குள் தள்ள அகப்படுகின்ற பொழுது நமக்கு முன்பாக இரண்டு வழிகள் உள்ளன. முதல் வழி, இஸ்ராயேல் மக்கள் எகிப்தியர்கள் வருவதை பார்த்து அழுது புலம்பினார்களே, அதே போல அழுது புலம்புவது. எகிப்தில் சவக்குழிகள் இல்லை என்றா நீர் எங்களை பாலை நிலத்திற்கு சாவதற்கு இழுத்து வந்தீர்? எகிப்திலிருந்து எங்களை வெளியேற்றி இப்படி எங்களுக்கு செய்துவிட்டீரே என்று மோசேயை பார்த்து அச்சத்தால் புலம்பினார்களே, அதே போன்று புலம்புவது.
இரண்டாவது வழி, மோசேயைப் போல இறைவனை முழுமையாக பற்றி பிடித்து கொண்டு வாழ்வு பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்வது. அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள் என்று மோசே சொன்னாரே, அதே ஒரு நம்பிக்கையோடு இறைவன் நம் சார்பாக செயல்படுவார் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்வது. அன்புக்குரியவர்களை, நம்மில் பலர் வாழ்வின் விளிம்புக்கு தள்ளப்படும் போது கடவுளை பற்றி பிடிக்காமல் கண்ணீரோடும் கவலையோடும் கடைசி வரை வாழ்வின் விளிம்பிலேயே வாழ்வை தள்ளிக் கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் மட்டுமே இறைவனை சரியான முறையில் பற்றி கொண்டு வாழ்வை புதிய முறையில் அணுகுகின்றனர். புதிய வழி தங்களுக்கு முன்பாக திறக்கப்படுவதை அனுபவிக்கின்றனர். வாழ்வின் விளிம்புக்கு நாம் தள்ளப்படும் போது நாம் இறைவனிடம் முழுமையாக சரணடைந்தோம் என்றால் நாம் எதிர்பாராத வகையில் ஒரு புதிய வழி நமக்கு முன்பாக திறப்பதை நாம் அனுபவிப்போம். ஏராளமான நபர்கள் இதை தங்களது வாழ்வில் அனுபவித்திருக்கின்றார்கள். இன்றும் பலர் அனுபவிக்கின்றார்கள். அவர்கள் முற்றிலும் நினைத்து கூட பார்க்காத, கற்பனையிலும் கூட நினைத்து பார்க்காத ஒரு புதிய வழியால் அவர்கள் கரை சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏறத்தாழ இதே ஒரு செய்தியைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் இயேசுவின் மட்டில் எத்தகைய கடினமான மனநிலை கொண்டிருந்தார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அவர்களது கடினமான மனநிலையை பல்வேறு வழிமுறைகளில் உடைக்க இயேசு முயற்சி எடுத்தார் என்று சொன்னால் அது மிகையல்ல. தனது போதனைகள் வழியாக, புதுமைகள் வழியாக, கடுமையான சாடல்கள் வழியாக அவர்களை இறைவன்பால் கொண்டு வர இயேசு முயற்சி எடுத்தார். எனினும் அவரது முயற்சிகள் அனைத்தும் ஏறத்தாழ விழலுக்கு இறைத்த நீராயின. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இயேசு கூட தான் விளிம்புக்கு தள்ளப்பட்டதாக நினைத்திருக்கக்கூடும். இதற்கு மேல் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று எண்ணியிருக்கக்கூடும். எனினும் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தனக்கு முன்பாக வழி உண்டு என்பதை இயேசு உறுதியாக நம்பினார். புதிய வழி நிச்சயமாக புலப்படும் என்பதை நம்பினார். இறைவனின் துணையோடு எப்படிப்பட்ட தடையையும் உடைக்க முடியும் என்பதை உணர்ந்தார். தான் சாவதே அந்த வழி என்பதையும் கண்டுகொண்டார். அன்பின் பொருட்டு தான் சாவை ஏற்கின்ற பொழுது தான் எதிர்பார்க்கின்ற மாற்றம் விளையும் என்பதை உணர்ந்தார். எனவேதான் அவர் சிலுவை சாவை நோக்கி தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார். இன்றைய நற்செய்தியில் இயேசு யோனாவின் அடையாளமாக சுட்டிக்காட்டுவது அவரது இறப்பிற்கும் உயிர்ப்பிற்கும் அடையாளமாக இருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. வரலாற்றில் நடந்ததும் அதுதான். இயேசுவின் இறப்பு மற்றும் உயிர்ப்பிற்கு பின்பு ஏராளமான யூதர்கள், அதிலும் சிறப்பாக குருக்கள் இயேசுவில் நம்பிக்கை வைத்ததாக நாம் பார்க்கின்றோம்.
கடவுளது வார்த்தை மேன்மேலும் பரவி வந்தது. சீடர்களின் எண்ணிக்கை எருசலேம் நகரில் மிகுதியாக பெருகிக் கொண்டே சென்றது. குருக்கள் பெரும் கூட்டத்தினரும் இவ்வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டனர் என்று திருத்தூதர் பணி ஆறு ஏழில் நாம் வாசிக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நம் தியாகம் கலந்த நற்செயல்பாடுகள் வழியாக பிறரில் நீடித்த மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதையும் எப்படிப்பட்ட தடையையும் உடைக்க முடியும் என்ற நம்பிக்கையையும் கடவுள் இன்று நமக்கு கற்றுத்தருகின்றார். ஜெபம். இறைவா, வாழ்வின் எத்தகைய சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க வரம் தாரும். ஆமேன்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழையன் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழையன் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.